ஜெபம் பண்ணி நீங்கள் எழுந்திருக்கும் பொழுது உங்கள் முகம் பிரகாசமடையும், நீங்கள் அழகாய் தோன்றுவீர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. விசுவாசத்தோடு ஜெபித்து எழுந்த பிறகு நாம அந்த முகம் மாறுதல் அடைகின்றதை பார்க்கின்றோம். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாமெல்லாம் அழகா இருக்கணும்னு ரொம்ப விருப்பப்படுவோம். அழகா இருக்கணுன்றதுக்காக சிலர் பியூட்டி பார்லருக்கு போய் தங்களை அழகுபடுத்தி கொள்ளுகிறார்கள். ஆனா ஜெபம் பண்ணி நீங்கள் எழுந்திருக்கும் பொழுது உங்கள் முகம் பிரகாசமடையும், நீங்கள் அழகாய் தோன்றுவீர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. விசுவாசத்தோடு ஜெபித்து எழுந்த பிறகு நாம அந்த முகம் மாறுதல் அடைகின்றதை பார்க்கின்றோம். எத்தனை சூழ்நிலை இருந்தாலும் அந்த சூழ்நிலைகள் மாறுமோ மாறாதோ, மாறாத நம் ஆண்டவர் உங்கள் முகத்தை மாற்றுவார், உங்களை பிரகாசிக்க பண்ணுவார், நீங்கள் அழகாய் தோன்றுவீர்கள். எப்படி என்று பார்க்கும்பொழுது இயேசு கிறிஸ்து மலை மீது ஏறி ஜெபிக்க ஆரம்பிக்கின்றார். அவர் ஜெபம் பண்ணும்போது லூக்கா 9வது அதிகாரம் 29வது வசனத்தை பார்க்கும்போது, அவர் ஜெபம் பண்ணுகையில் அவருடைய முக ரூபம் மாறிற்று, அவருடைய வஸ்திரம் வெண்மையாக பிரகாசித்தது என்று சொல்லி பார்க்கின்றோம். முக ரூபமே மாறிற்றாம், பிரகாசமாய் அவர் இருந்தாராம். ஜெபிக்கும் பொழுது, பிதாவோடு கூட அவர் பேசும் பொழுது, அப்போ எத்தனை அளவுக்கு அவர் மனதில் இருக்கிற பாரத்தெல்லாம் ஊற்றின பிறகு இருதயத்தினை, face is the index of the heart என்று சொல்லுவாங்க. இருதயத்தில் இருக்க பாரமெல்லாம் போயிற்று, அவர் முகம் பிரகாசித்தது. அவர் மாத்திரம் இல்லைங்க, 1 சாமுவேல் 2வது அதிகாரத்திலே அன்னாள் மிகவும் துக்கப்பட்டு அழுகின்றாள். ஆனா வசனம் சொல்லுகிறது 18வது வசனத்திலே, அப்புறம் அவள் துக்க முகமாயிருக்கவில்லை. அந்த முகம் துக்கத்தோடு வாடி இருந்த முகம் துக்க முகமாயிருக்கவில்லை, மகிழ்ச்சியோடு இருந்தது என்று பார்க்கின்றோம். ஜெபித்த பிறகு இயேசு கிறிஸ்துவின் முகம் பிரகாசித்தது. அதே போல அன்னாளின் முகம் துக்க முகமாயிருக்கவில்லை, இன்ப முகமாயிருந்தது. மோசேயை குறித்து பார்க்கும்பொழுது யாத்திராகமம் 34வது அதிகாரம் 35வது வசனத்திலே, இஸ்ரவேல் புத்திரர் அவர் முகம் பிரகாசித்திருப்பதை கண்டார்கள் என்று பார்க்கின்றோம். அங்கே மோசேயின் முகமும் பிரகாசமாயிருந்தது. அந்த தேஜஸ் நம்முடைய வாழ்க்கையில வருங்க. உங்களை பார்க்கும் போதே தேவ கலை உங்களுடைய முகத்திலே தோன்றும். அப்படி நாம் அழகாய் நிற்கும் யார் இவர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஜெபத்திலே தரித்திருந்து நாம் அழகாய் நிற்க, பிரகாசம் உள்ளவர்களாய் நிற்க, துக்கமுகமாய் இருக்காமல் இன்பமுகமாய் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே கர்த்தாவே உம்முடைய கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை ஆசீர்வதியுங்க, எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்க முகம் துக்க முகமாயிராமல் பிரகாசமுள்ள முகமாய், இன்பமுள்ள முகமாய் ஆண்டவரே அழகாய் நிற்க கர்த்தர் எங்களை மறுரூபமாக்கும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.